தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இத்தனை பாடம் எழுதுனானு நம்ம ஹுசைன் மம்பி ஹசரத்துடைய இந்த பாட்டு படித்தாங்கல்ல, மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன்னு, அந்த பாட்டுடைய ரசிகர் தான் அவருடைய அந்த பாடல்ல இருந்து தான் தாஜுதீன் துபாயில் வச்சு படித்தார். அதுலேருந்து தான் எனக்கு பாடல் எழுத வேண்டும் என்று ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்தது. அதுக்காக ஜஸாக்கல்லாஹ் கைர்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாட்டு எப்பவுமே ஒரு நினைவு கூறத்தக்க பாட்டு. காரணம் என்னன்னா, இந்த பாட்டை எழுதியது யாருன்னா நம்ம மாரூஃப் காக்கா தான். அவருக்கு ஒரு என் மேல ஒரு கோபமும் இருந்தது, ஒரு ஏக்கமும் இருந்தது. எந்த நிகழ்ச்சி நான் போனாலும் இந்த பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். எனக்கும் காக்காக்கு என் மேலே ஒரு கோபமாகவே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நான் எனக்கு பேசும்போது அபு தாஹிர் ஹஸ்தர் சொன்னார், வாழும் நபியை நாதரை நீங்கள் பாடுங்கன்னு சொல்லி. அப்போ நான் அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டேன், அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னேன். இது போன்ற ஒரு மாபெரும் சபையில் மாரூஃப் காக்கா அவர்களுடைய வரிகள் அல்லாஹ் பாடணும்னு சொல்லி தான் இத்தனை நாளாக காக்க வச்சுருக்கான். ஸோ அல்லாஹ் மாரூஃப் காக்கா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
வாழும் நபியே நாதரே, வானுயர்ந்த தூதரே,
ஆ ஆ ஆ தரே கரே தாத ஆ. வாழும் நபியே நாதரே, வாழும் நபியே நாதரே, வானுயர்ந்த தூதரே, வாழ்நாளெல்லாம் உமை பாட வார்த்தை தாரிரே. வாழும் நபியே நாதரே, வானுயர்ந்த தூதரே, வாழ்நாளெல்லாம் உமை பாட வார்த்தை தாரிரே. வாழும் நபியே நாதரே. ஒன்றே இறைவன் என்ற உண்மை உம்மா
நிலைத்ததே. ஒன்றே இறைவன் என்ற உண்மை உம்மால் நிலைத்ததே. இரண்டாய் பிரிந்த இனங்கள் எல்லாம் ஒன்றாய் இணைந்ததே. மூன்றாம் இரவின் தொழுகை உமக்கு கடமையானதே. வாழும் நபியே நாதரே, வானுயர்ந்த தூதரே, வாழ்நாளெல்லாம் உம்மை பாட வார்த்தை தாரீரே. வாழும் நபியே நாதரே. நான்காம் மறை குர்ஆன் உங்கள் வாழ்க்கையானதே. நான்காம் மறை குர்ஆன் உங்கள் வாழ்க்கையானதே. ஐந்து வேளை தொழுகை தாங்கள் கொண்டு வந்ததே. ஆறே நாளில் படைத்த உலகும் ஒளியிலானதே. வாழும் நபியே நாதரே, வானுயர்ந்த தூதரே, வாழ்நாளெல்லாம் உமை பாட வார்த்தை தாரீரே. வாழும் நபியே நாதரே. ஏழு வானம் கடந்த மேராஜ் பயனாய் முடிந்ததே. ஏழு வானம் கடந்த மேராஜ் பயனாய் முடிந்ததே. எட்டு சுவனமும் உமது வரவால் திறந்து கொண்டதே. ஒன்பது ரத்தினத்தின் அழகு முன் தோற்று போனதே.
வாழும் நபியே நாதரே, வானுயர்ந்த தூதரே, வாழ்நாளெல்லாம் உமை பாட வார்த்தை தாரீரே. வாழும் நபியே நாதரே, வாழும் நபியே நாதரே, வாழும் நபியே நாதரே.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ஹைதரி, நாரே கௌஸ். அழகிய குரல் வளம்.
இனிமையான குரல் மூலம் நம்மையெல்லாம் சொக்க வைத்திருக்கிற அன்பு சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்தவனாக, இன்ஷா அல்லாஹ் ஒரு அனுமதியோடு ஒரு சின்ன தகவல். இதே ஆருயிர் நபி 1500 என்கிற தலைப்பில் முழு நேர இசை நிகழ்ச்சியாக ஃபைஸ் மஹாலிலே 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நம்முடைய பேராசிரியர் காதர் மொய்தீன் அவருடைய தலைமையிலே நம்முடைய ஹஸ்ரத் அவர்களையும் கூப்பிட்ட நீங்கள் தான் துவக்கி வைக்கணும்னு அவர்கள் சிலோன் செல்ல இருக்கிறார்கள். ஆகவே பேராசிரியருடைய தலைமையிலே அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. சுன்னத் வல் ஜமாத்துடைய பேரியக்கத்தின் சார்பிலே நடைபெறும் நிகழ்ச்சியிலே அவருடைய அனுமதியோடு உங்களை எல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கும் அழைக்கிறேன். அழைப்புகள் வரும், செய்திகள் வரும், அவசியம் கலந்து ஆஷிகே ரசூல்களை 3 மணி நேர இஷ்கே ரசூலிலே உட்கார வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அது இருக்கும். வந்து சிறப்பித்திட அன்புடன் வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.